இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
1993ஆம் ஆண்டு ஸ்ரீ கிருஷ்ணா அப்படின்ற ஹிந்தி serial மூலமாக சின்ன திரையில அறிமுகமானவர் அசோக் குமார் பாலகிருஷ்ணன். 2007ஆம் ஆண்டு தமிழில் முருகா அப்படின்ற படம் மூலமாக அறிமுகமானார். மஞ்சு விரட்டு தொடரான திரைக்கதை அமைச்சு படமாக்கப்பட்டுட்டு வர வட மஞ்சு விரட்டு திரைப்படம் படம் மூலமா மஞ்சு விரட்டு தொடர்பான திரைக்கதை அமைச்சு படமாக்கப்பட்டுட்டு வர வட மஞ்சு விரட்டு திரைப்படத்தோட படப்பிடிப்புல பங்கேற்ற நடிகர் அசோக் காளையோட படப்பிடிப்பு நடந்த பொழுது காளை சீறி பாஞ்சதுல காயமடைஞ்சிருக்காரு. 1993ஆம் ஆண்டு ஸ்ரீ கிருஷ்ணா அப்படின்ற ஹிந்தி serial மூலமா சின்ன திரையில அறிமுகமானவர் அசோக் குமார் பாலகிருஷ்ணன். 2007ஆம் ஆண்டு தமிழ்ல முருகா அப்படின்ற படம் மூலமா அறிமுகமானாரு. இந்த படம் ஓரளவு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தது. அதுக்கப்புறம் முருகா அசோக் அப்படின்னு அழைக்கப்பட்ட இவரு பிடிச்சிருக்கு, கோழி கோவுது, காதல் சொல்ல ஆசை, பெஸ்டி உள்ளிட்ட சில திரைப்படங்களை நடிச்சிருக்காரு. மலையாளம், தெலுங்கு உள்ளிட்ட மொழிகள்லையும் நடிச்சிட்டு வர இவர் தற்பொழுது வட மஞ்சு விரட்டு அப்படின்ற படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தை சங்கிலி அப்படின்றவர் எழுதி இயக்கிட்டு வர நிலையில அழகர் பிக்சர்ஸ் சார்பில் புதுகை ஏ பழனிசாமி தயாரிக்கிறாரு. தற்பொழுது படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்பு திண்டுக்கல் அஞ்சு குளப்பட்டி அப்படின்ற கிராம பகுதியில நடந்துகிட்டு வருது. இதுல சமீபத்துல எடுக்கப்பட்ட படப்பிடிப்புல அசோக் காளையோட பழகுற காட்சி அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ காளை எதிர்பாராத வகையில சீறி பாஞ்சதுல அசோக் நிலை தடுமாறி கீழே விழுந்திருக்காரு. இதன் காரணமா அவருக்கு வயிற்றிலிருந்து மார்பு வரைக்கும் கிழிஞ்சி காயம் ஏற்பட்டிருக்கு. இதனால அந்த படப்பிடிப்பிலிருந்து உடனடியா மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட இவரு சிகிச்சைக்கு அடுத்த நாளே படப்பிடிப்புல பங்கேற்றிருக்காரு. இந்த விபத்து தொடர்பான வீடியோ பதிவு தற்பொழுது இணையதளத்துல வைரல் ஆகிட்டு வர நிலையில நெட்டிசன்கள் பலருமே தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.